இதுல வந்து நம்ம வந்து பார்டர்ஸ் எடுக்கிறோம். நான் ஆல்ரெடி அந்த சுடிதார் மெட்டீரியல் வச்சிருந்தேன் இல்லையா, அந்த பார்டர் எடுத்து வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு நான் எப்படி அட்டாச் பண்றேன்றதை பாருங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு லாங்கா ஒரு ஸ்டிப் இருக்கு. நான் இதை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு நான் கொண்டு வந்துக்கிறேன். இப்போ இதை அப்படியே மடிச்சு போட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். Right side facing right side இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல நான் ஸ்டிச் பண்ணேன்னா எனக்கு இது ஓப்பன் பண்ணும்போது ஒரு பெரிய பேட்ச் மாதிரி கிடைக்கும். இப்படி கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த பார்டர்ஸ் தான் வந்து நான் நெக்ல எப்படி கொண்டு வரேன்றதை நீங்க பார்க்க போறீங்க. ஸோ எனக்கு நெக் ஓப்பனிங் அளவுக்கு எனக்கு கிளாத் இருக்கணும். ஸோ அதனால இதை அப்படியே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் நூல்ல இப்போ இந்த ஸ்டிப்போட வித்து வந்து பாத்தீங்கன்னா 4 இன்ச்சஸ் இருக்கு. இதுல எப்பவுமே நம்ம வந்து இந்த சைடு ஒரு ஹாஃப் இன்ச்சு, நடுவில் வந்து ஜாயினிங் ஒரு ஹாஃப் இன்ச் அப்படின்னா 1 இன்ச் போயிடும். இது ஓப்பன் பண்ணீங்கன்னா எனக்கு நெக்கோட ஓப்பனிங் வந்து 6 இன்ச்சுன்னு கிடைக்கும். ஆனா எனக்கு இங்க ஓப்பனிங்கே வந்து 8 இன்ச்சஸ் கிட்ட வருது. அப்ப அந்த 2 இன்ச்சஸ் கம்மியா இருக்கிறதுனால இதோட லென்த் வந்து நான் கம்மி பண்ணிக்கிறேன். நெக்கோட வித்து கண்டுபிடிச்சிருக்கோம் 0 to 7, 3.5 inches width neck open. அப்ப நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணி பண்ணும் போது நெக்கோட வித்து ஃப்ரண்ட் நெக்கோட லென்த் எடுக்கணும். இப்ப ஃப்ரண்ட் நெக்கோடது வந்து நான் 6 இன்ச்சஸ் வச்சிருக்கேன். அப்ப இந்த ரெண்டு கால்குலேஷனுக்கு நீங்க வந்து இந்த கிளாத் எப்படி வரணும் கால்குலேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப எனக்கு இது வந்து ஃபோல்டிங்ல எனக்கு 3.5. அப்ப எனக்கு இந்த ஸ்டிப்பை ஜாயின் பண்ணனா எனக்கு ஃபோல்டிங்ல 3.5 வரணும். எனக்கு இங்க ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் ஷார்டேஜ் இருக்கு. அதனால நான் என்ன பண்றேன், இதை வந்து இதுல ஒரு ஜாயினிங் ஹாஃப் இன்ச் போக மீதி வந்து நம்ம கொண்டு வந்துக்கலாம். அப்ப இதை அப்படியே நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். லென்த் வந்து நம்மளுக்கு 6 இன்ச்சஸ்ன்றதை நான் 7 இன்ச்சஸா எடுத்துக்கிறேன். ஸோ இதுல பாதி இருந்தா போதும் நம்மளுக்கு. இந்த ஸ்டிப்பை அப்படியே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து முதல்ல ரெடி பண்ணிப்போம். ரெடி பண்ணிட்டு கேன்வாஸ்ல எப்படி ட்ரா பண்ணலான்றது பார்க்கலாம். ஸோ நான் வந்து டைரக்டா இதை கட் பண்ணிட்டு இதோட வித்து வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கு. அதனால நான் வித்தை மட்டும் எப்படி ஜாயின் பண்ணி ஒரு ஸ்டிப்பா கொண்டு வரேன்னு பாருங்க. இப்ப இந்த இடத்துல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இடம் இப்ப இந்த கலர் நீங்க பண்ணீங்கன்னா இதை உள்ள ஓபன் பண்ணும்போது சென்டர்ல வந்து உங்களுக்கு அந்த ஜாயின் கரெக்டா தெரியும். இதுவே இந்த ப்ரௌன் கலர்ல ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த வந்து அவுட்டர்ல போயிடும். நம்ம அது வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணும்போது கட் ஆயிடும். ஸோ நான் இதை இந்த மாதிரி ஃபார்மேட்ல வச்சுட்டு இதுல வந்து கரெக்டா ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் கட் பண்ணிட்டு இப்போ எனக்கு இந்த நெக்கோட கிளாத் ரெடி. இப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பீஸ்க்கான கிளாத் ரெடி. இப்போ இதே தான் நான் வந்து இப்போ கேன்வாஸ்ல கால்குலேட் பண்ணி டிசைன் வரைய போறோம்.
ஸோ ஆல்ரெடி நான் கேன்வாஸ் பத்தி நிறைய ப்ரீஃபாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இது வந்து நெக் கேன்வாஸ்ன்னு சொல்லுவாங்க. நெக் கேன்வாஸ்னா ஒரு சைடு வந்து பேக்ஸ் இருக்கும், அயன் பண்ணா ஒட்டிக்கும் கிளாத்ல. இது வந்து நம்மளுக்கு பிளெயினா இருக்கும். ஸோ இதை இந்த சைட்ல தான் வந்து நம்ம ட்ரா பண்ணி எடுக்கணும். ஸோ ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நெக் ஓப்பன் வந்து நம்மளுக்கு 3.5. ஸோ ஃபோல்டிங் எடுக்கும் போதே இப்படி மடிச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்மளுக்கு first of all 4.5, 3.5 என்னோட நெக் ஓப்பன் பிளஸ் 1 இன்ச்சு 4.5 எடுக்கணும். ஃபோல்டில் இருக்கணும். ஃபோல்டு எப்பவுமே லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வரணும். ஸோ இங்க இருந்து இங்க இப்படி வச்சுட்டு 4.5க்கு ஃபர்ஸ்ட் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் வந்து நம்மளுக்கு 3.5. ஓகே, இப்போ இதுக்கு மேல பேப்பர்னாவே நம்ம மார்ஜின் போடணும். ஸோ அந்த கட் அந்த அன்ஈவன் மெஷர்மெண்ட்ஸ்லாம் வரக்கூடாது இல்லையா, அதனால ஒரு மார்ஜின் போட்டுட்டு இப்போ இந்த மார்க்கிங் இங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஒரிஜினல் நெக் ஓப்பனிங் 3.5, அவுட்லைன் நம்மளுக்கு 4.5 வருது. இப்போ நெக்கோட லென்த் ஃப்ரண்ட் நெக் வந்து 6 இன்ச்சஸ். 6 இன்ச்சஸ்க்கு அப்படியே உங்க ஒரு லைனை போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டுட்டு நெக் ஷேப் வரைஞ்சிக்கலாம் நம்ம. இது கரெக்ட் மெஷர்மெண்ட். இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தேவைன்னா 1 இன்ச்சஸ் எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம். இப்போ கரெக்டா 6 இன்ச்சஸ்க்கு இங்க மார்ஜின் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் 1 இன்ச்சஸ் கீழேயும் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். இது அப்படியே மார்ஜின் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதுக்குள்ள வந்து நம்மளுக்கு என்ன ஷேப் வேணும் அப்படின்றத நான் இங்க செட் பண்ண போறேன். இல்லைன்னா இதே ஸ்கொயர் ஷேப்லேயே வச்சிடலாம். ஸ்கொயர் ஷேப்ல வைக்கும் போது எனக்கு இந்த பார்டர் வந்து எங்க வரும்னா கரெக்டா இந்த இடத்துல வரும். இன் பிட்வீன்ல இதை மட்டும் வரும். இந்த பீஸ் எடுத்துட்டு வந்து எப்படி மெயின் கிளாத்ல வைக்கலாம்னு பாத்துக்கலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா இந்த ஷேப் நான் பா ஷேப்லேயே கொடுக்குறேன். எக்ஸஸ் வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் எக்ஸஸ் இருக்கு. இப்படியே வச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பா ஷேப்பே கொடுக்குறேன் இதுக்கு. இல்லைன்னா இதுலயே ஒரு யூ ஷேப் மாதிரி கொடுத்து கூட பண்ணிக்கலாம். வேண்டாம், பா ஷேப் மாதிரி கொடுத்துட்டு இந்த இடம் வேணா நான் ஒரு ஸ்கேலப்க்கு ட்ரை பண்றேன். ஸோ ஈவனா வரணும்னா நீங்க அந்த பேட்டர்ன் வச்சு நான் வந்து கேன்வாஸ்ல ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, நான் கீழே வந்து ஒரு ஸ்கேலப் மாதிரி கொடுத்துருக்கேன். இங்க வந்து பார்னிக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். இதை கட் பண்ணிட்டு நான் காட்டுறேன். எந்த பீஸ் கட் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த பிரிட்ஜ் லைன் கட் பண்ணக்கூடாது, இன்னர் இந்த பீஸை கட் பண்ணணும். அவுட்டர் நான் வந்து பா ஷேப்ல தான் கொடுக்க போறேன். அதனால இன்னர் மட்டும்தான். அப்ப இந்த பிரிட்ஜ் லைன் கட் பண்ணாம இந்த லைனை மட்டும் கட் பண்ணுங்க. ஸோ இங்க வரும்போது உங்களுக்கு அந்த ஷேப் நான் ஏற்கனவே ஸ்கேலப் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு டீட்டெயில் வீடியோ அடுத்த இதுல நான் கொடுக்குறேன். ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இது பண்ணிக்கோங்க. அந்த ஷேப் இன்னும் ஈவனா எவ்வளவு ஈஸியா பண்ண முடியுமோ அந்த டெக்னிக்கை அடுத்த வீடியோ நான் தனியா சொல்றேன். இப்போ இதை வந்து இந்த ஷேப்ல தான் நீங்க வந்து எனக்கு பண்ணணும்னு தெரியல. உங்களுக்கு என்ன நெக் ஷேப் பாக்குறீங்களோ அது கான்ட்ராஸ்டா நீங்க வந்து எப்படி உங்க சுடிதார்ல மேட்ச் பண்ண முடியும்ன்றதை பண்ணி காமிங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த இன்னர் பீஸ் நமக்கு தேவையில்லை, இதை எடுத்துட்டு நம்மளுடைய நெக் வந்து இப்ப ரெடியா இருக்கு. ஸோ இதை எப்படி அயன் பண்ணி கான்ட்ராஸ்ட் கிளாத்ல நம்ம ரெடி பண்ணிக்கலாம்னு பாத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நான் இந்த பீஸ் ரெடி பண்ணிருக்கேன். கண்டிப்பா இந்த வித்து வந்து இதுல இல்லை. ஸோ திருப்பி நான் என்ன பண்றேன், ஒரு தேர்ட் பீஸ் எடுத்து இது கூட ஜாயின் பண்ணிட்டு இதுக்கு மேட்ச் பண்ண போறோம். ஸோ இது ரெடி பண்ணதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதை வந்து ஜாயின் பண்ணிட்டு இது கூட எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இது வரைக்கும் நான் ரெடி பண்ணிட்டு இதுக்கப்புறம் நம்ம அப்படியே அயன் பண்ணி இதை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை நான் பண்ண போறது வந்து டெக்கரேட்டிவ் பர்பஸ். டெக்கரேட்டிவ்னும் போது உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா ராங் சைட்ல இதை வச்சு அயன் பண்ணி எடுத்துக்க போறீங்க. ஓகே, ஸோ வாங்க அதை எப்படி அயன் பண்ணி நான் இதை எப்படி ரெடி பண்றேன்றதை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண கேன்வாஸை நான் இந்த மாதிரி கரெக்டாக பிளேஸ் பண்ணியிருக்கேன். கிளாத்ல ராங் சைட்ல இருக்கு. டிசைன்ல இந்த வேக்ஸ் இருக்கிறது வந்து அடியில இருக்கணும். இந்த வேக்ஸ் அடியில இருக்கணும். அதை மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு மேல வந்து ரா ஏஜ் நம்ம வரைஞ்ச சைடு தான் ரா ஏஜ்னு சொல்லியிருக்கேன். அதை அப்படியே மேல வர மாதிரி வச்சுக்கோங்க. நான் யூஸ் பண்றது வந்து பஜாஜ் இதுல சிம்பிள் அயன் பாக்ஸ். இது ஸ்டீமோ இல்ல மத்த மாதிரி செட்டிங்ஸ்ல இதுல அதிகமா இருக்காது. ஸோ இதுல மினிமம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். மினிமம் நைலான், காட்டன், சில்க் அந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நம்ம கேன்வாஸ் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் கண்டென்ட், ஆனா அதுக்குமே ஹீட் தேவை. ரொம்ப ஹை ஹீட்ல வச்சு நீங்க பண்ணிட்டீங்கன்னா இது ஃபுல்லாவே சிங்க் ஆயிடும், சுருங்கிடும். திருப்பி நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பேட்டர்ன் போடணும். அப்ப எப்பவுமே கீழே வந்து இந்த மாதிரி ஹெவியா ஒரு பெட்ஷீட் போட்டுட்டு நீங்க அயன் பண்ணக்கூடிய இந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா இது ரேயான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ரேயானுமே லைட் வெயிட், ஹீட் ரொம்ப தாங்காது. அப்ப மினிமம் எவ்வளவு ஹீட் வைக்க முடியுமோ அந்த செட்டிங்ஸ்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது ஹீட் ஆனதுக்கு அப்புறம் மெயின் சுவிட்ச் கூட நீங்க ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதை வந்து பெட்ஷீட்ல ஒரு 2 வாட்டி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டா ஒரு டைரக்ஷன்ல தான் அயன் பண்ணணும். ஜஸ்ட் இப்படி வச்சு வச்சு எடுங்க. ஃபர்ஸ்ட் பொசிஷன் மாறக்கூடாது. அதனால அந்த பிளேஸ்ல ஃபர்ஸ்ட் உட்காரணும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க அயன் பண்ணலாம். ஏன்னா நான் பண்ற இந்த மெட்டீரியலுமே ரேயான், உங்களுக்கு வந்து ஹெவி கிடையாது. அதுவுமே டக்குன்னு ஹீட் தாங்கலைன்னா இதாயிடும், சிங்க் ஆயிடும், சுருங்கிடும். அதனால நீங்க பெஸ்ட் ஆஃப் பண்ணிட்டு உங்களோட அயன் பாக்ஸ்ல எவ்வளவு மினிமம் ஹீட் இருக்கோ அந்த இதுல வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நான் வந்து வச்சு ஜஸ்ட் பாத்துட்டேன். இப்ப நான் வந்து திருப்பி ஆன் பண்ணி ஹீட் பண்ணிக்கிறேன் அயன் பாக்ஸை. ஸோ இதுல எனக்கு வந்து மினிமம் ஹீட்டோட கம்மியா இருக்கு. அதனால இப்ப இது வந்து நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணோன்னே எனக்கு லைட் எரியுதா, திருப்பி இது ஆஃப் ஆனோடனே மினிமம் வச்சுட்டு திருப்பி நான் அயன் பண்ணிடுவேன். ஸோ இது ஆஃப் ஆகிற வரைக்கும் ஒரு 1 செகண்ட் இல்லை 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பேப்பர் என்னும் போது அதுக்கான ப்ராப்பர் இதுல இருக்கணும். கீழே வந்து இந்த மாதிரி ஹெவி கிளாத் போடாம அப்படியே அயன் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா சுருங்கிடும். ஸோ அயன்ல இதுதான் இம்பார்ட்டன்டா நீங்க பார்க்க வேண்டியது. ஸோ இப்போ இது ஆஃப் ஆயிடுச்சு. இதை மினிமம் வச்சுட்டு திருப்பி நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு திருப்பி நான் அயன் பண்றேன். ஜஸ்ட் வச்சு வச்சு எடுங்க. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விட இப்ப வந்து அது நல்லா ஒட்ட ஆரம்பிக்குது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
எப்பவுமே நான் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறேன். ஜஸ்ட் நான் இது மாதிரி ஒரு சாரிக்கு பண்ற மாதிரிலாம் கூட நான் பண்ணல. அந்த ஓவர் ஹீட்லயே அது வந்து அழகா அயன் ஆகி பேஸ்ட் ஆயிடும், ஒட்டிக்கும் உங்களுக்கு. ஸோ நம்மளுடைய ஷேப்பிங் ரெடி. பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு. இது ரைட் சைட்ல இப்படி இருக்கும். நம்ம அதை எப்படி கட் பண்ணி பாடிஸ்ல எப்படி அட்டாச் பண்ணுன்றதை பார்த்துக்கலாம்.